நண்பர்கள் வணக்கம். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, டெல்லியில் நடந்த இந்த குண்டு வெடிப்புக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருந்த இந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டி இதோட உரிமத்தை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சீஃப் ஆஃப் டிஃபென்ஸ் ஸ்டாஃப், நம்மளுடைய CDS அப்படின்னு சொல்லக்கூடிய அனில் சௌகான் சார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான ஸ்பீச் வந்து கொடுத்துருக்காரு நம்ம நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தமாக. ஸோ அதை பற்றின ஃபுல் வீடியோ பார்க்கலாம், வாங்க வீடியோக்குள்ளே போ. சரி, இந்த டெல்லி தாக்குதலுக்கு பின்னாடி இந்த அல்ஃபலா யூனிவர்சிட்டி அப்படின்றது தான் நமக்கு தெரியும். இந்த யூனிவர்சிட்டி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான இடமா வந்து பயன்படுத்தப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த பல்கலைக்கழகத்தினுடைய உறுப்பினராகவும் ஊழியர்களாகவும் இருந்த சில மருத்துவர்கள் தான் வந்து இந்த தீவிரவாத திட்டத்தை வந்துட்டு பின்னி கொடுத்துருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இது சாதாரண விஷயம் இல்லை. ஒரு கல்வி நிறுவனத்துக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற ஆளுங்க வெடிமருந்துகளை குவிச்சு சதித்திட்டம் தீட்டி இருக்காங்க அப்படின்றது எவ்வளோ பெரிய அலட்சியமான விஷயம் அப்படின்றத நீங்க பாருங்க. இந்த ஒரு காரணத்துக்காகவே அசோசியேஷன் ஆஃப் இந்தியன் யூனிவர்சிட்டிஸ், அதாவது AIU அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ஆர்கனைசேஷன் வந்து இப்போ அந்த அல்ஃபலா பல்கலைக்கழகத்தோட அங்கீகாரத்தையே வந்து ரத்து பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஏன் இந்த நடவடிக்கை அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த விசாரணையில வெளியே வந்த தகவல் ரொம்பவே திகிலா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இந்த ஒயிட் காலர் டெரரிஸ்ட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த டாக்டர்ஸ் எல்லாமே வந்துட்டு செஞ்ச வேலையெல்லாம் ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். முதல்ல அவங்க பண்ணது என்னன்னா இந்த ஆயுத சேகரிப்பு. அதாவது இந்த டாக்டர்ஸ் ஒமர், டாக்டர் மாஃபுல் இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பல இடத்துல இருந்து, முக்கியமாக பார்த்தீங்கன்னா மேவட் பகுதியில் இருந்து கிட்டத்தட்ட 2900 கிலோ அமோனியம் நைட்ரேட் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா வெடிமருந்துகளை கொஞ்சம் கொஞ்சமாக சேகரிச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இது ரொம்பவே வந்து கஷ்டமான வேலை. ஆனால் இந்த வேலையை அவங்க ரொம்ப திட்டமிட்டு செஞ்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. சேகரித்த வெடிமருந்துகளை பார்த்தீங்கன்னா ஹரியானாவில் இருக்கிற நூ பகுதியில் வந்துட்டு பார்த்தீங்கன்னா 2 ரூம் வாடகைக்கு எடுத்து அங்கே பதுக்கி வச்சிருந்திருக்காங்க. அங்கே வெடிபொருட்களை வச்சு கையால் செய்யப்பட்ட வெடிகுண்டுகள், அதாவது இந்த IED improvised device சொல்லுவோம் இல்லையா, இதை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க திட்டம் இதை விட ரொம்ப ரொம்ப பெருசுன்னு இப்போ நமக்கு தெரிய வருது. டெல்லியில பல இடங்களை தகர்க்க திட்டம் போட்டிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இப்போதைக்கு 4 கார்கள் அவங்க யூஸ் பண்ணது வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிருக்காங்க. குண்டு வெடிப்புக்கு யூஸ் பண்ண அந்த i20 car, அது இல்லாம ஒரு ரெட் ஃபோர்டு ஈகோ ஸ்போர்ட் காரு, ஒரு மாருதி சுசுகி பிரிசா காரு, அது மட்டும் இல்லாம லக்னோவை சேர்ந்த அந்த டாக்டர் ஷாஷின் அவங்களுடைய ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் கார், அவங்க பேர்ல ரெஜிஸ்டர் ஆகிக்கிற ஒரு ஸ்விஃப்ட் டிசைர் கார் யூஸ் பண்ணப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. இந்த அல்ஃபலா பல்கலைக்கழகத்தினுடைய அங்கீகாரம் ரத்து ஏன் அப்படின்னு பார்க்கும்போது, இவ்வளவு பெரிய சதித்திட்டம் ஒரு பல்கலைக்கழகத்தினுடைய தொடர்புடைய நபர்களாலே நடந்திருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதனால தான் அல்ஃபலா பல்கலைக்கழகத்தினுடைய மீதான கடுமையான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. பல்கலைக்கழகத்தில் வேலை பார்த்த லேப் டெக்னீஷியன், சீனியர் டாக்டர்ஸ் எல்லாம் தீவிரவாத சதித்தில வந்து ஈடுபட்டிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. இவங்க இந்த வெடிபொருட்களை சேமிச்சு சதித்திட்டம் தீட்டி பல்கலைக்கழகத்தில் இருந்து கிளம்பி போயிருக்காங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். ஒரு பல்கலைக்கழகத்துக்குள்ள இவ்வளவு நாள் இதெல்லாம் நடக்கும்போது அங்கே இருந்த ஊழியர்கள், மாணவர்கள், நிர்வாகம் யாருக்குமே தெரியாமல் போனது எப்படி அப்படின்றத நம்ம வந்து யோசிக்கிறோம். பல்கலைக்கழகத்தினுடைய பாதுகாப்பு சோதனை, அதாவது செக்யூரிட்டி செக்ஸ் என்ன ஆச்சு அப்படின்ற கேள்வியும் வருது. இந்த மாதிரி பெரிய கேள்வி எல்லாம் எழுந்திருக்கு எல்லார் மனதிலையும் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா அசோசியேஷன் ஆஃப் இந்தியா வந்து அந்த AIU என்ன பண்ணியிருக்காங்க, இந்த பல்கலைக்கழகத்தோட அங்கீகாரத்தை வந்துட்டு மோசமான நிலைப்பாடு மற்றும் கடுமையான அலட்சியம் ஆகிய காரணத்துக்காக ரத்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்குறோம். விசாரணையுடைய அடுத்த கட்டம் என்னவா இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது NIA இப்போ விசாரணையை தீவிரப்படுத்தியிருக்கு. பல்கலைக்கழகத்தினுடைய ரூம் நம்பர் 13 மற்றும் 20 இருந்து ஒரு டைரியை போலீஸ் கைப்பற்றிருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அந்த டைரியில பல பேர்களுடைய பெயர்கள் வந்துட்டு இருக்குதா சொல்றாங்க. இதன் மூலமா இந்த தீவிரவாத குழு இன்னும் பெரிய நெட்வொர்க்குன்னு வந்து நமக்கு தெரிய வருது. மேலும் பல வெள்ளை காலர் தீவிரவாதிகள், அதாவது இந்த ஒயிட் காலர் டாக்டர்ஸ் இந்த வலையில வந்து சிக்கிறாங்க அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த சமயத்துல சம்பந்தப்பட்ட பலர் இப்போ வீட்டை விட்டு ஆபீஸை விட்டு தலைமறைவா இருக்காங்க அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அவர்களை பிடிக்க வேட்டையாட NIA வந்து தீவிரப்படுத்திருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. இந்த விசாரணை ரொம்பவே வந்துட்டு கவலை அளிக்கதா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஏன் அப்படின்னா ஒரு கல்வி நிறுவனத்தை கேடயமா பயன்படுத்திக்கிட்டு படிச்ச டாக்டருங்க தீவிரவாத திட்டத்தை பண்ணியிருக்காங்க அப்படின்றது தான் வந்து ரொம்ப ரொம்ப ஆபத்தான விஷயமா நம்ம பார்க்குறோம். ஸோ இதுக்கிடையில நம்மளுடைய CDS, அதாவது நம்மளோட chief of defence of mister Anil Chauhan sir வந்துட்டு எதிர்கால போர் மற்றும் பழைய ஆயுதங்கள் இந்தியா ஏன் மாறுது அனல் பறக்கிற பேச்சை வந்துட்டு அவர் பேசியிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். நம்ம இந்திய ராணுவத்தினுடைய உயர் அதிகாரியான chief of defence of mister Anil Chauhan sir இந்தியாவினுடைய தயார்நிலை பற்றி பேசியிருக்காரு. இவங்க பேசுனது எதிர்கால போர்கள் எப்படி இருக்கும் அப்படின்றது தான். அதுக்கு நம்ம நாட்டில் இருக்கிற தொழில் நிறுவனங்கள், அதாவது இண்டஸ்ட்ரி எப்படி ஹெல்ப் பண்ணணும் அப்படின்றதையும், நாம இப்போ எந்த லெவல்ல இருக்கோம் அப்படின்றதையும் ரொம்ப ரொம்ப தெளிவாக அவர் பேசியிருக்காரு. அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நம்ம படை எப்போதுமே வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்சு போன பழைய சண்டைக்காகத்தான் வந்து தயார் செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா இனிமே நடக்க போற போற வேற மாதிரி இருக்கும் அப்படின்னு அவர் வந்து சொல்றாரு. இந்த ஆத்ம நிர்பார் மிஷன் தொழில்துறைக்கு என்னென்ன சலுகைகள் வந்து கொடுத்திருக்காங்க அப்படின்றத நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, நாளைக்கு நடக்க போற சண்டைக்கு இப்பவே நம்ம தயாராக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து பேசியிருக்காரு. அவர் சொன்ன கருத்துல வந்துட்டு மிகவும் ஆழமான விஷயங்கள் இருக்கு அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சண்டைங்க வந்து பாத்தீங்கன்னா தன்னைத்தானே திரும்ப திரும்ப நடக்காது அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு ஒரு போரும் வேற வேற மாதிரி தான் இருக்குன்றார். நேற்று என்ன நம்ம சண்டை போட்டோமோ அதே மாதிரி இன்னொரு சண்டையும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கறது மிக தவறான விஷயம் அப்படின்னு சொல்றாரு. ஒரு ஒரு போரும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டா தான் இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாரு. ஆனா ராணுவர்கள் என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா, ஒரு போர் முடிஞ்சதும் அதுல கத்துக்கிட்ட பாடங்களை வச்சு திரும்ப அதே மாதிரி போர் வந்தா எப்படி ஜெயிக்கிறதுன்னு தான் தயார் பண்ணுது. அதாவது முடிஞ்சு போன சண்டைக்கு தான் வந்துட்டு நம்ம ரெடி ஆகுறோம் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இனிமே இந்திய ராணுவம் அப்படி இருக்காது, எதிர்காலத்துல போருக்காக தயாராகும் அப்படின்னு சொல்றாரு. அதனாலதான் நாளைக்கு இருக்க வேண்டிய டெக்னாலஜியை வச்சு இன்னைக்கே நம்ம சண்டை போட தயாரா இருக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து சொல்லியிருக்காரு. இதுல அவர் இன்னொரு விஷயமும் சொல்றாரு, இந்த மாதிரி தயாராகுதுல நிறைய கஷ்டமும் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதாவது ஒரு எக்ஸாம்பிள் என்னன்னு பாத்தீங்கன்னா, வக்கீல் வந்து பார்த்தீங்கன்னா தினமும் கோர்ட்டுக்கு போறாரு, டாக்டர் வந்து தினமும் சர்ஜரி பண்றாரு, ஆனா ராணுவ வீரர்கள் தினமும் சண்டை போடுறது இல்லை, அவங்களுக்கு வந்துட்டு டே பை டே வந்துட்டு இது ஒர்க்கு கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அதனால இவங்க என்ன பண்ணணும், நிறைய யோசிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அவர் எதிர்காலத்துல போர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கற்பனை பண்ணி யோசிக்கணும் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு ஏத்த மாதிரி ஆயுதங்கள், பயிற்சி யூகங்கள், அதாவது டாக்டரைன்ஸ், இது எல்லாத்தையும் நம்ம மாத்தணும் அப்படின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம மற்ற துறையில தப்பு பண்ணா திரும்ப திரும்ப சான்ஸ் வந்து கிடைக்கும், ஆனா போர் அப்படி கிடையாது, ஒரே ஒரு சான்ஸ் தான். அதனால தான் ராணுவம் இப்போவே வந்து பாத்தீங்கன்னா யோசிக்க ஆரம்பிச்சிடுச்சு அப்படின்னு அவர் சொல்றாரு. இதுக்காக தான் ஃபியூச்சர் வார்ஃபேர் கோர்ஸ் வந்துட்டு அவங்க நடத்துறதாகவும் அவர் சொல்றாரு. கல்வி நிறுவனங்கள் மற்றும் இண்டஸ்ட்ரி இவங்க எல்லாருக்கும் வந்து பாத்தீங்கன்னா இதை பத்தின விஷயங்களை கொண்டு சேர்க்கறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாம ராணுவம் எப்படி யோசிக்குது, அதனுடைய தேவைகள் என்ன அப்படின்றத வந்து பாத்தீங்கன்னா இந்த இண்டஸ்ட்ரியல் கிட்ட அவங்க கொண்டு போய் சேர்க்கறாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அதுக்கடுத்தது பாத்தீங்கன்னா இந்த டெக்னாலஜி மாற்றம், அதாவது net centric to data centric அப்படின்னு ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம பிரைம் மினிஸ்டர், அதாவது நம்ம பிரைம் மினிஸ்டர் modi யோட விக்சித் பாரத் அப்படின்ற ஒரு விஷன் இருக்கு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா 2047க்குள்ள இந்தியாவை ஒரு வளர்ந்த நாடாக்கணும் அப்படின்றது தான். ஒரு வளர்ந்த நாடா இருக்கணும் அப்படின்னா ஸ்ட்ராங்கான ராணுவமும் அதுக்கு பின்னாடி பலமான பாதுகாப்பு தொழில்துறையும் இருக்கணும் அப்படின்னு சொல்லப்படுது. அதற்காக தான் நாங்க என்னென்ன புது முயற்சிகள் எடுக்கிறோம் அப்படின்றத வந்து நம்ம சொல்லிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது என்னன்னா போர் வியூகங்கள், அதாவது விண்வெளியில, அதாவது ஸ்பேஸ்ல, சைபர், பல களங்கள், அதாவது மல்டி டொமைன்ல பண்றது, இப்படி எல்லா ஏரியாலையும் நம்மளுடைய ராணுவம் வந்து சண்டையிடுற வியூகங்களை வந்து பாத்தீங்கன்னா மாத்தி அமைச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்றாரு. மேலும் அவர் சொல்லும்போது என்ன சொன்னார்னா அக்னிவீர், அக்னிபான் ரெஜிமெண்ட்ஸ், அது இல்லாம வந்து பாத்தீங்கன்னா IGBS, அதாவது இன்டகிரேட்டட் பேட்டில் குரூப்ஸ் மாதிரியான புது ஆக்ஷன்களை வந்துட்டு பாத்தீங்கன்னா நாங்க செஞ்சிருக்கோம், நிறைய மாற்றங்களை ராணுவத்துல பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இப்போ இருக்கிற நெட்வொர்க் சென்ட்ரிக் வார்ஃபேர்ல இருந்து எதிர்காலத்துல டேட்டா சென்ட்ரிக் வார்ஃபேருக்கு வந்துட்டு மாறுறதுக்கான ரோட் மேப்பையும் வந்து நம்ம உருவாக்கணும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இப்போ நம்ம நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 430 லைசன்ஸ்டு ஆயுத உற்பத்தியாளர்கள் வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதுக்கு சப்போர்ட்டா 16,000 MSME, அதாவது ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ்ல இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. 2025 பாதுகாப்பு தயாரிப்புக்கு கிட்டத்தட்ட 1.5 லட்சம் கோடி வந்து நம்ம ஒதுக்கியிருக்கோம் அப்படின்னு சொல்லப்படுது. இது போன வருஷத்தை விட 18% அதிகம் அப்படின்னு சொல்றாரு. நம்மளோட இலக்கு என்னவா இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா 2029-30க்குள்ள 3 லட்சம் கோடி தயாரிப்பை வந்து நம்ம எட்டணும் அப்படின்ற மாதிரி சௌகான் சார் சொல்லியிருக்காரு. மேலும் பாத்தீங்கன்னா 92% ஒப்பந்தம் எல்லாமே உள்நாட்டுக்கே நம்ம கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லப்படுது. போன வருஷம் கொடுத்த 193 கான்ட்ராக்ட்ல 92%, அதாவது 1.68 லட்சம் கோடி வந்து பாத்தீங்கன்னா நம்ம நாட்டு கம்பெனிக்கே வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. 75% பட்ஜெட் வந்து உள்நாட்டுக்கு மட்டும்தான் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்த 5 வருஷத்துக்கு நம்ம கேபினெட் பட்ஜெட்ல நான் சொன்ன மாதிரி இந்த 75% நம்ம நாட்டு கம்பெனிக்கு மட்டுமே ஒதுக்க போறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. இது சுமார் 6ல இருந்து 8 லட்சம் கோடி வரைக்கும் இருக்கக்கூடிய ஒரு பிசினஸா நம்ம பார்க்கிறோம். மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா விதிமுறைகளை நம்ம மாத்தி அமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. அதாவது உள்நாட்டு நிறுவனங்களுக்கு 5 வருஷம் வரை உத்தரவாதமான ஆர்டர் வந்து கொடுக்கிற திட்டம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஓகே, ஸோ இந்த மாதிரி நிறைய சலுகைகள்லாம் வந்து தொழில்துறைக்கு, அதாவது இந்திய தொழில்துறைக்கு வந்துட்டு ராணுவம் வந்து கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ராணுவத்தினுடைய எதிர்பார்ப்பு என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது முதல்ல அவங்க என்ன சொல்றாங்கன்னா தேசப்பற்று, லாபம், இது ரெண்டுமே வந்துட்டு ராணுவம் வந்து கண்டிஷனா சொல்லுது. அதாவது ஒண்ணு என்னன்னா இவ்வளவு சலுகை வந்து கொடுத்தாச்சு. இப்போ ராணுவம் தொழில்துறை கிட்ட ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு விஷயத்தை கேட்குது. அது என்ன அப்படின்னா, உங்க லாப வேட்கையில கொஞ்சம் தேசப்பற்றும் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது என்னன்னா, முதல்ல நீங்க உருவாக்குறத ஒரு தேசப்பற்றோட உருவாக்குங்க, நம்ம நாட்டுக்கு தேவைப்படக்கூடிய பொருட்களை ஒரு குவாலிட்டியா உருவாக்குங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. மேலும் ராணுவம் வைக்கிற குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சீரியஸான விஷயமா நம்ம இங்க பார்க்குறோம். அதாவது வாக்குறுதி மீறுது, அதாவது ஓவர் ப்ராமிசிங் அப்படின்னு சொல்றாரு. எமர்ஜென்சி கொள்முதலுக்காக, ஒரு அர்ஜென்ட்டுக்காக நம்ம பேசும்போது நிறைய கம்பெனிங்க உறுதிமொழியை கொடுக்குற நேரத்தில் பொருளை கொடுக்க தவறிட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. இது சகிக்க முடியாத விஷயம் அப்படின்னு நம்ம பார்க்கப்படுது. இந்த தொழில்துறையினர் வந்து பார்த்தீங்கன்னா கான்ட்ராக்ட்ல கையெழுத்து போட்டுட்டு சரியான நேரத்தில் கொடுக்கல அப்படின்னா நாட்டுக்கு தேவையான ராணுவ பலம் குறையும் அப்படின்னு சொல்றாரு. மேலும் அவர் என்ன சொல்றாருன்னா, உங்ககிட்ட இருக்கிற உள்நாட்டு தயாரிப்பு திறன், அதாவது இண்டிஜினஸ் கேப்பபிலிட்டி பத்தி உண்மையா இருங்க, நம்ம கிட்ட என்ன பண்ண முடியுன்றதை சொல்லுங்கன்ற ரெண்டு விஷயம் அவங்க வந்து வைக்கிறாங்க. ஒன்று என்ன சொல்றாங்கன்னா, அக்ரிமெண்ட்ல சைன் பண்ணிட்டு போயிடுறீங்க, ஆனா பொருட்களை வந்துட்டு அதாவது ஆயுதங்களை வந்து டைம் கொடுக்க மாட்டேங்கன்றாரு. ரெண்டாவது, உங்ககிட்ட அந்த கேப்பபிலிட்டி இருக்கா இல்லையான்றதை நீங்க வந்து சும்மா காமிச்சிடுறீங்க, ஆனா அதை நீங்க திறன்பட செய்ய மாட்டீங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது இந்த கம்பெனிகள் வந்து பார்த்தீங்கன்னா 70% உள்நாட்டு தயாரிப்புன்னு சொல்றாங்க, ஆனா செக் பண்ணி பார்த்தா அது அப்படி கிடையாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. இது நாட்டினுடைய பாதுகாப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், இதுல பொய் சொல்லக்கூடாது அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. மேலும் பார்த்தீங்கன்னா விலையோட போட்டி, அதாவது அவங்க பொருட்களோட விலையை வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நாட்டு பொருட்களோட போட்டி போடும் விலையா வந்து இருக்கணும் அப்படின்னு அவர் சொல்றாரு. ஓவர் பிரைசிங்காகவும் நம்ம வச்சிடக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. அப்பதான் வெளிநாடுகளுக்கும் நம்ம இதை விற்க முடியும் அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது மேலும் அவர் சொல்லும்பொழுது இந்த ஆபரேஷன் சிந்தூர் வந்துட்டு இன்னும் முடியல, இது ஆரம்பம் தான்ன்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. சமீபத்தில் நடந்த இந்த ஆபரேஷன் சிந்தூர் நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னோட்டம் தான் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கைனெட்டிக் மற்றும் நான் கைனெட்டிக் கலந்த ஒரு போர் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதாவது போர் நடக்கும்போது ஆயுதங்கள்ல மாற்றம் செய்யணும் அப்படின்னா அப்போ உங்களோட உதவி உடனடியாக தேவைப்படும் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. அதனால தான் ராணுவம் இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட சேர்ந்து பயிற்சியை வந்துட்டு நாங்கள் பண்ண ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்ற மாதிரி அவர் சொல்லியிருக்காரு. ராணுவம், டிஆர்டிஓ, கல்வி நிறுவனங்கள், தொழில்துறை, இந்த 4 பேரும் ஒன்னா சேர்ந்து செஞ்சாதான் நம்ம நாட்டுக்கு வந்துட்டு பலன் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி சௌகான் சார் சொல்லியிருக்காரு. அவர் ஜென்ரலாக என்ன சொல்லியிருக்காருன்னா, பொதுவாக இனிமே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட கமிட்மெண்ட்ஸ் எல்லாமே, நம்மளுடைய ப்ரொடக்ஷன் எல்லாமே இண்டிஜினியஸாக தான் மேக்ஸிமம் இருக்கும். அதனால நம்ம நாட்டு கம்பெனிகள், அதாவது கவர்மெண்ட் ஓன்டு கம்பெனியாக இருந்தாலும் சரி, அல்லது வந்து ப்ரைவேட்டைசைஸ்டு ஃபுல்லாக இருக்கிற கம்பெனியாக இருந்தாலும் சரி, தயவு செஞ்சு ஆர்மி கிட்ட உண்மையாக இருங்க அப்படின்ற மாதிரி சொல்றாரு. நீங்கள் கொடுக்குற வெப்பன் வந்து எத்தனை பர்சன்ட் நீங்கள் இண்டிஜினியஸ்ன்னு சொன்னாலும் அது உள்ள அப்படி இருக்க மாட்டேங்குது, நீங்கள் வெளிநாட்டு பொருட்களை வாங்கி போடுறீங்க, அதனால அது செக்யூரிட்டி இஷ்யூவாக வரக்கூடும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா சைனீஸ் பொருள் எல்லாமே ஸ்பை சம்பந்தப்பட்ட பொருட்களாக கூட இருக்கலாம் அப்படின்ற மாதிரி தான் ஒரு கருத்தும் நிலவுது. ஸோ என்ன நீங்கள் யூஸ் பண்றீங்க, நம்ம வந்து இண்டிஜினியஸ்னா இண்டிஜினியஸ், இல்லை வெளியில பண்ணுறோம் வெளியில பண்ணுறோன்றதை தெளிவாக சொல்லுங்க அப்படின்றாரு. அதே மாதிரி ராங் ப்ராமிஸ் பண்ணாதீங்கன்னு சொல்றாரு. அதாவது டைமுக்கு டெலிவரி பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. நிறைய விஷயங்கள் நம்ம ஏற்கனவே நடந்த வார்கள்லையுமே பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துருக்கோம். சில ஷெல்லாம் வந்துட்டு கார்கில் வாரப்போ நம்ம இந்தியா உருவாக்கின ஷெல்லு வந்து சிலதெல்லாம் வெடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய போபர்ஸ் பீரிங்கோட பேரல்லாம் சில ஷெல் வந்து வெடிச்சு உடைய வச்சிருக்கு, அங்கே இன்ஸ்டன்ட் பிளாஸ்ட் ஆகி பேரல்லாம் உடஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணாதீங்க, நாட்டுப்பற்றோட ஒர்க் பண்ணுங்க, உண்மையான ஒரு ப்ராடக்டாக தயாரித்து கொடுங்க அப்படின்ற மாதிரி நம்மளுடைய ஆர்மி சீஃப் வந்து சொல்லியிருக்காரு. ஓகே மக்களே, இந்த வீடியோ இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பாக நம்ம வீடியோவுக்கு வந்துட்டு லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள், மேலும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் thank you, bye, Jai Hind.